பார்ப்பனர்கள் மன்னராட்சி காலத்திலே கல்வியை வந்து தங்கள் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாங்க. எப்படி கட்டுப்பாட்டில் வைக்கிறாங்கன்னா, அரசரோட நெருக்கமாகி அரசர்கள் கல்விக்கு தொடர்ந்து மானியம் கொடுப்பது. இப்ப கல்வியில அவர்கள் முதலீடு செய்து கல்வியில படிச்சு வர்ற போது அவர்கள் அரசியல் அதிகாரத்துக்குள்ள உள்ள போறாங்க. அரசியல் அதிகாரத்தை வச்சு திரும்ப கல்வியை கண்ட்ரோல் பண்றாங்க. இப்ப பாமக வழக்கு கூட எடுத்து வன்னியருக்கு 10% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க ஏடிஎம்கே பீரியட்ல. அந்த இடஒதுக்கீடை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணுச்சு, உச்ச நீதிமன்றம் ரத்து பண்ணுச்சு. என்ன அடிப்படையில் ரத்து பண்ணாங்க? நீங்க எந்த அடிப்படையில் 10% கொடுக்குறீங்க? அவர்கள் சமூக ரீதியாக கல்வி ரீதியாக பின்தங்கி இருக்கிறார்கள் என்பதற்கு என்ன டாக்குமெண்ட் இருக்கு? இது சுப்ரீம் கோர்ட்டு கேட்டுச்சு, ஹைகோர்ட்டு கேட்டுச்சு. இப்போ 10% இடஒதுக்கீடு உயர் சாதியினருக்கு வருகிற போது அதுல இந்த கேள்வி கேட்டாங்களா? 7ஆம் தேதி தொடங்கி 12ஆம் தேதி முடியுது. ஒரு 5 நாளுக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய சட்ட திருத்தம் என்பது உருவாக்கப்பட்டதுன்னா அது இந்த சட்டம் தான், வேற எந்த சட்டமும் கிடையாது. அவ்வளவு அவசரமா இதை வந்து கொண்டு வந்து நிறைவேற்றினாங்க. பாராளுமன்றத்தில் கிட்டத்தட்ட 320 330 பேர் மேல் சாதியை சேர்ந்தவர்கள். உச்ச நீதிமன்றத்தில் முழுக்க முழுக்க மேல் சாதியை சேர்ந்தவர்கள் தான். உயர் நீதிமன்றத்தில் அதே நிலை தான். கீழமை நீதிமன்றங்களில் ஒரு 30-40% இருக்கிறாங்க. இனி இராணுவத்தில் மேல்நிலையில தான், வங்கியில் மேல்நிலையில தான், அப்புறம் வந்து பேங்க் செக்டார் எடுத்துக்கிட்டா அவங்க தான் இருக்கிறாங்க. இப்போ புதுசாக வந்திருக்கிற ஐடி செக்டார் கூட 92% அவங்க தான் இருக்கிறாங்க. ஊடகங்கள் முழுக்க அவங்க தான் இருக்கிறாங்க. இப்போ இந்தியாவோட மொத்த சமூக பொருளாதார அரசியல் கட்டமைப்பிலே தொடர்ச்சியாக ஒரு 80% ஆதிக்கத்தை வந்து 10% இருக்கக்கூடிய மேல் சாதியை சேர்ந்தவர்கள் மட்டுமே வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவங்க தான் இப்போ வந்து பிரச்சனை. இடஒதுக்கீடு அப்படின்ற ஒரு பிரச்சனை எனக்கு தெரிஞ்சு இந்திய சமூக அரசியல் வரலாற்றில் ஒரு 200 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக பேசப்படும் ஒரு பிரச்சனையா இருக்குது. வேற எந்த பிரச்சனையாவது இடஒதுக்கீடு போல தொடர்ந்து போராட்டங்கள் விவாதங்கள் அப்படி நடந்திருக்கான்னா எனக்கு தெரியல. இப்போ காஷ்மீர் பிரச்சனை வந்துச்சு, அது தொடர்பாக வழக்கு வந்துச்சு, இப்போ முடிஞ்சிருச்சு. ராமர் கோயில் பிரச்சனை வந்துச்சு, இன்னைக்கு தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் கொடுத்து ஜனவரி 22 விழா. அதை தாண்டி அதில் பெருசாக ஒன்றும் இல்லை, முடிஞ்சு போச்சு. அதை அரசியலுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் வருது போகுது. ஆனால் தொடர்ச்சியாக நூற்றாண்டுகளுக்கு மேலாக பேசப்படக்கூடிய, எழுதப்படக்கூடிய, போராட்ட களத்தை சந்திக்கக்கூடிய, நீதிமன்ற வழக்குகளை சந்திக்கக்கூடிய, இன்னும் நடைமுறையில் பேசி கொண்டிருக்கக்கூடிய, எதிர்காலத்திலும் பேசப்படக்கூடிய ஒரு பிரச்சனைனா அது இந்த இடஒதுக்கீடு அப்படின்ற ஒரு பிரச்சனையாக தான் நான் வந்து பார்க்குறேன். கிட்டத்தட்ட 1810களில் இந்த நூலில் குறிப்பிட்டவாறு வெள்ளையர்களே முதல்ல எழுதுறாங்க. இந்தியாவை வந்து எப்படி பார்க்கறது, பார்ப்பன கண்ணோட்டத்தில் பார்க்கறதா மற்ற கண்ணோட்டத்தில் பார்க்கறதா என்று தொடங்கி அரசு பணிகளில் முழுக்க பார்ப்பனர்கள் தான் இருக்கிறார்கள், உயர் சாதியினர் இருக்கிறார்கள், மற்றவர்களுக்கு இடம் இல்லாமல் இருக்கிறது அப்படின்ற பிரச்சனை வெள்ளையர் காலத்திலிருந்தே அவங்க வந்து அவர்களே எழுதி வச்சிருக்கிறாங்க. அதில் தொடங்கி சாகு மகாராஜ், அம்பேத்கர், பெரியார் இப்படி வரிசையாக வந்து 1900, அதுக்கப்புறம் அரசியல் சட்டம், 1951 திருத்தம், அதுக்கப்புறம் மண்டல் கமிஷன், அதுக்கப்புறம் அதை ஒட்டியான மண்டல் கமிஷன் வழக்கு, இந்திராசானி வழக்கு, நரசிம்மராவ் காலத்தில் கொண்டு வந்த பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடு ஜீவோ, அதனை தொடர்ந்து அது தீர்ப்பு, அதுக்கப்புறம் இன்னும் பல வழக்குகள், நாகராஜ் உள்ளிட்ட பல வழக்குகள். இப்போ 2019 10% இடஒதுக்கீடு, 2022 அதுக்கான தீர்ப்பு, இன்னும் அந்த பிரச்சனை வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. இனி எதிர்காலத்தும் தொடரக்கூடிய. இப்போ இப்படி ஒரு தொடர்ச்சியாக விவாதிக்கப்பட்ட ஒரு பிரச்சனை அப்படின்றது வந்து அப்போ இப்படி நம்ம இந்திய சமூகத்தில் இருக்குதுன்னா அது எதனால் இருக்குது அப்படின்றதுக்கான விடை இந்த நூலில் வந்து இருக்கு. இந்திய சமூகத்தின் அடிப்படை முரண் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இங்கே சாதி, வர்க்கமா சாதியா அப்படின்ற கேள்வி எப்பயுமே இருக்கு. சாதியும் வர்க்கமும் சேர்ந்ததா இருக்கு என்பதற்கான பல்வேறு தரவுகளை இந்த நூல் வந்து முன்வைக்குது. அப்ப அந்த முரண் இருக்கிற வரை இந்த பிரச்சனை என்பது நீடிச்சு கொண்டே இருக்கும். சாதி முரண் இப்ப தீர்க்கப்பட போதா கிடையாது. இப்ப இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு நீடிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தொடர்பான ஒரு நூல்ன்றதான் தோழர் Vijayabaskar இன் நூல். அப்ப ஏற்கனவே 200 வருஷம் பேசின பிரச்சனை இன்னும் 200 வருஷமா 500 வருஷமா பேசப்படக்கூடிய ஒரு பிரச்சனையோட ஒட்டுமொத்த சாரத்தையும் தொகுத்து இந்த நூல் வந்து கொடுத்துருக்குன்றதான் முக்கியமானது. இப்போ இடஒதுக்கீடு சரமா நம்மளுக்கு பல கேள்விகள் இருக்கும். இடஒதுக்கீடுன்றது எப்படி அந்த கருத்தாக்கம் வந்துச்சு, எதனால வந்துச்சு, இந்திய வரலாற்றில் எந்த கட்டத்தில் வந்துச்சு, யார் அதை உருவாக்குனது, அதன் தொடர்ச்சி என்ன, வரலாறு என்ன, இடஒதுக்கீடு என்ற கருத்தாக்கத்தின் தத்துவம் என்ன, சாரம் என்ன, இப்படி ஏராளமான கேள்விகள் இருக்கும். இன்னும் 10% இடஒதுக்கீடு வந்த பிறகு 10% இடஒதுக்கீடு அப்படின்ற பிரச்சனையை சரியா தவறா? இதற்கு முன்பாகவே 1950கள்ல இருந்தே ஒரு விவாதம் வருது. சாதி ரீதியான இடஒதுக்கீடு கொடுக்குற போது பொருளாதார ரீதியாக இடஒதுக்கீடு கொடுக்கணும், அதான் சரி என்ற கருத்தாக்கம் தொடர்ச்சியாக சமூகத்தில் பேரலாக விவாதிக்கப்பட்டே வருது. இப்போ பொருளாதார இடஒதுக்கீடு அது ஏழைகளுக்கு தான் கொடுக்குறாங்க, அதுல என்ன பிரச்சனை? இப்போ 50% சீலிங்ன்றது எப்படி கொண்டு வந்தாங்க, என்ன அடிப்படையில் அது வருது? இப்போ எஸ்சி எஸ்டி மற்றவங்கள மற்ற ஓபிசிக்கு ரிசர்வேஷன்ல வர்றாங்க, ப்ரொமோஷன்ல வந்து ஏன் இன்னும் இடஒதுக்கீடு அமல்படுத்தப்படவில்லை, என்ன காரணம்? இப்படி இடஒதுக்கீடு தொடர்பான ஏராளமான கேள்விகள் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஒட்டுமொத்த கேள்விகளுக்கும் ஒரு நூலை படிச்சா நம்ம வந்து விடை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு யாராவது கேட்டா நீங்கள் 100% அல்ல 1000% பரிந்துரைக்கக்கூடிய நூல் தான் தோழர் Vijayabaskar இந்த நூல். இந்த ஒரு நூலை படிச்சா ஒட்டு மொத்தமா எல்லா விஷயம் நம்மளுக்கு வந்து கிளியர் ஆயிரும். எந்த ஒரு வழக்கறிஞரும் தெரிந்து கொள்ள முடியாத, எந்த ஒரு நீதிபதியும் தெரிந்து கொள்ள முடியாத, யாரும் தெரிந்து கொள்ள முடியாத விஷயங்கள் வந்து ஒரே நூலில் வந்து இருக்குதுன்னா அந்த ஒரு நூல் அப்படி தொகுப்பா வந்திருக்குது. 106 கட்டுரைகள் இருக்குது, 580 பக்கம் இருக்கு. 106 ஆளுமைகள் இந்திய அரசியலிலே முக்கியமானவர்கள். குறிப்பா தேர்தல் அரசியலில் பங்கேற்காத திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள், தேர்தலிலே பங்கேற்கக்கூடிய திமுக அதிமுக உள்ளிட்ட திராவிட இயக்க மரபை தொடர்பவர்கள், பீகாரில் உள்ள ராஷ்டிர ஜனதா தள கட்சியை சேர்ந்த எம்பி சா ஜா அவர்களுடைய கட்டுரை நேர்காணல். அதே போல இன்னொரு பக்கம் பத்திரிகையாளர்கள், நிறைய பத்திரிகையாளர்கள் எழுதியிருக்கிறாங்க, பேராசிரியர்கள் எழுதியிருக்கிறாங்க, துணைவேந்தர்கள் எழுதியிருக்கிறாங்க, அரசியல் சட்ட வல்லுநர்கள் எழுதியிருக்காங்க, உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் எழுதியிருக்கிறாங்க, ஓய்வு பெற்ற நீதிபதிகள் எழுதியிருக்கிறாங்க, யோகேந்திர யாதவ் போன்ற சமூக தளத்தில் பயணிக்கக்கூடியவர்கள் எழுதியிருக்கிறாங்க, எம்எல் மூவ்மெண்ட்டை சேர்ந்தவங்க எழுதியிருக்கிறாங்க, மனித உரிமை அமைப்பை சேர்ந்தவர்கள் எழுதியிருக்கிறாங்க. இப்படி இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த அரசியல் ஆளுமைகள், சமூக ஆளுமைகள், மனித உரிமை ஆளுமைகள், அதே போல துறைசார் வல்லுநர்கள் அத்தனை பேரும் உள்ளடக்கினது தான் இந்த நூலோட தொகுப்பு. ஒரு பக்கம் பாராளுமன்றத்தில் உள்ள உரைகள் எல்லாம் அப்படியே தொகுக்கப்பட்டு இருக்கிறது. அதற்கு பிறகு இந்த 10% இடஒதுக்கீடு 103வது சட்ட திருத்தம். அந்த சட்ட திருத்தம் என்னன்னா, அரசியல் சட்டத்தில் பிரிவு 15, 16 அதில் வந்து ஏற்கனவே சோசியலி எஜுகேஷன்லி பேக்வர்ட் அப்படின்ற வார்த்தை இருக்குது. சமூக ரீதியாக கல்வி ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு சிறப்புரிமை செய்து கொடுப்பதற்கு வந்து அரசியல் சட்டத்தின் வேறு பிரிவுகள் தடுக்காதுன்றதான் 15(4) 16(4). இதில் 15(6) 16(6) 15(6) 16(6) இதில் வந்து திருத்தம் கொண்டு வராங்க. ஏற்கனவே நரசிம்மராவ் காலத்தில் பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடு கொண்டு வந்தது ஒரு அரசாணை ஜீவோ எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர். அதனால் அதை நீதிமன்றம் செல்லாதுன்னு சொல்லிச்சு. அதை வச்சு பலரும் இந்த கட்டுரைகளில் அந்த சட்ட திருத்தம் வந்தபோது விவாதிக்கக்கூடியவர்களுடைய கருத்து இதில் இருக்கு. தீர்ப்பு வந்த பிறகு அதற்கான விமர்சனம் இதில் இருக்கு. முன்னாடி உள்ள விமர்சனம் எல்லாம் வந்து இது நீதிமன்றத்தில் நிற்காது, நீதிமன்றத்தில் நிற்காது, இந்திராசானி வழக்கில் சொல்லியிருக்கிறாங்க என்றே சொல்வார்கள். அப்ப ஏற்கனவே நரசிம்மராவ் காலத்தில் கொண்டு வந்த பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடு என்பதுக்கு அரசியல் சட்ட ரீதியான பாதுகாப்பு கிடையாது. இப்ப 15(6) 16(6) என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, உயர் சாதியில் உள்ள ஏழைகளுக்கு, குறிப்பா எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீடுல வராத உயர் சாதியில் உள்ள ஏழைகளுக்கு சிறப்புரிமை செய்யறத வந்து எந்த அரசியல் சட்டம் வந்து அதை வந்து தடுக்காது என்ற வகையில் ஒரு எக்ஸ்க்ளூஷன் கிளாஸ் மாதிரி வந்து அதை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இதில் முக்கியமான விஷயமே வந்து 103வது சட்ட திருத்தம். இந்த 103வது சட்ட திருத்தம் பாராளுமன்றத்திலே 2019 ஜனவரி 7ஆம் தேதி மக்களவையிலும், அதற்கு பிறகு மாநிலங்களவை, அதுக்கப்புறம் பிரசிடென்ட் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே 7ஆம் தேதி தொடங்கி 12ஆம் தேதி முடியுது. ஒரு 5 நாளுக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய சட்ட திருத்தம் என்பது உருவாக்கப்பட்டதுன்னா அது இந்த சட்டம் தான், வேற எந்த சட்டமும் கிடையாது. அவ்வளவு அவசரமா இதை வந்து கொண்டு வந்து நிறைவேற்றினாங்க. இப்போ இந்த 103வது சட்ட திருத்தம் அதோட பின்னணி இந்த விஷயங்களை வந்து அந்த டிஃபரன்ஸை வந்து மிக தெளிவாக வந்து இந்த சட்ட திருத்தத்தின் பின்னணியில் என்ன, அரசியல் என்ன, எல்லாத்தையும் வந்து இந்த நூல் வந்து விளக்குது. இப்போ இடஒதுக்கீடு தொடர்பான ஏராளமான கேள்விகளுக்கு நீங்கள் விடை தேடுறதுக்கு இந்த நூல் வந்து பயன்படும். அடுத்து இந்த ஆளுமைகள் பற்றி சொன்னேன். அந்த ஒட்டுமொத்த ஆளுமைகள் இதுல பலரோட பேட்டி இருக்குது. ஆசிரியர் திராவிடர் கழக தலைவர் திரு வீரமணி அவர்களோட பேட்டி இருக்கு, திருமாவளவன் பேட்டி இருக்கு, ஆர்ஜேடியோட எம்பி ஜாவோட பேட்டி இருக்கு. ஜாவோட பேச்செல்லாம் பாராளுமன்றத்திலும் சரி, அங்க இந்த பேட்டியிலும் சரி, எப்படி ஒரு திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் பேசுவார்களோ அதே போல பேசுறாங்க. இந்த ஜா வந்து பீகார்ல உள்ள ராஷ்டிரிய ஜனதா கட்சியை சேர்ந்த எம்பி. அவர் பிறப்பால் பார்ப்பனர். பிறப்பால் பார்ப்பனராக இருந்தாலும் லாலு பிரசாத் யாதவோட கட்சி அவரை வந்து பாராளுமன்றத்தில் இந்த பிரச்சனையை நீங்க ரெப்ரசன்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அவ்வளவு பிரமாதமா வந்து அவர் வந்து அதில் பேசியிருக்கிறாரு. அவர் பேட்டி வந்திருக்கு. அவசியம் நம்ம வந்து படிக்கணும். இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு அடுத்து பிற்படுத்தப்பட்டோர் அரசியலை முன்வைக்கக்கூடிய கட்சி என்ற வகையிலே ராஷ்டிரிய ஜனதா தளம் வந்து மிக முக்கியமான கட்சியாக இருக்கிறது. பார்ப்பனிய எதிர்ப்பிலே முக்கியமான கட்சியாக இருக்கிறது. இதோட நீங்க இப்ப லாலு பிரசாத் யாதவை வரிசையா வழக்கு போட்டு அவர் ஊழல்வாதி என்று தொடர்ச்சியாக இன்னைக்கு வரைக்கும் வந்து பிஜேபி அலக்கழிச்சு வர்றதுக்கான பின்னணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து இந்த கொள்கையில வந்து உறுதியா நிற்கிறது அப்படின்றதோட இணைச்சு நம்ம வந்து பார்க்க முடியும். இது வெறுமனே இந்த கொள்கையில உறுதியா நின்னா என்னென்ன நடக்குது? திமுக ஊழல் கட்சின்னு தொடர்ந்து பிரச்சாரம் ஒன்று பண்றாங்கல்ல, என்ன பண்ணாலும் அது வந்து திராவிட கட்சிகள்னா ஊழல் கட்சிகள், திராவிட கட்சினா ஊழல் கட்சி, இப்படி ஒரு தொடர்ச்சியான ஒரு பிரச்சாரம் வந்து தேர்தல் அரசியல் இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஆனாலும் வந்து திராவிடர் கட்சி ஊழல் கட்சி என்ற ஒரு பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக அவர்கள் வந்து கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில வந்து அந்த ஆர்ஜேடி கட்சியோட எம்பியோட அந்த கன்னி பேச்சு பாராளுமன்றத்தில் பேசுனதும் அந்த பேட்டியும் வந்து அவசியம் நம்ம வந்து இந்த நூலை வாங்கி படிக்கிற போது தான் அதோட ஆழம் வந்து அதோட தர்க்கம் வந்து நம்மளுக்கு வந்து புரியும். அடுத்து இடஒதுக்கீடு அந்த பிரச்சனையை மட்டும் இது பேசுதா இந்த நூல்? இல்லை. ஏன்னா எழுதிய பல வல்லுநர்கள் காஞ்சா ஐலையா உள்ளிட்டு நல்சார் யூனிவர்சிட்டியோட ஃபைசல் முஸ்தபா வரை பலரும் பல கோணங்கள் இதை வந்து எழுதியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்ப்பனிய வரலாறு எப்படி வந்து இந்த நாட்டில் ஏற்கனவே ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி இங்கே ஒரு கூட்டம் நடந்துச்சு. தோழர் சங்கையாவோட நூல் இந்துத்துவத்துக்கு எதிரான நூல் தான். அதில் கூட இந்த கேள்வியை வந்து நான் அன்னைக்கு வந்து பேசினேன். தொடர்ச்சியாக பார்ப்பனர்கள் எப்படி தங்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்கிறார்கள் அப்படின்ற கேள்வி வந்து நம்ம படிச்சுக்கிற வேண்டிய கேள்வி அப்படின்னு அன்னைக்கு பேசினோம். இந்த நூலை படித்தா அதுக்கு விடை இருக்கு. என்ன விடை இருக்குன்னா, பார்ப்பனர்கள் மன்னராட்சி காலத்திலே கல்வியை வந்து தங்கள் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாங்க. எப்படி கட்டுப்பாட்டில் வைக்கிறாங்கன்னா, அரசரோட நெருக்கமாகி அரசர்கள் கல்விக்கு தொடர்ந்து மானியம் கொடுப்பது, சமஸ்கிருத கல்வி நிலையங்களை உருவாக்குவது, எல்லா வகையான உதவிகளும் அதுக்கு வந்து செய்யறது என்ற வகையிலே தொடர்ச்சியாக கல்விக்குரிய உதவிகள் மானியங்களை பெறுவதை வந்து ஒரு சட்ட ரீதியான நிலைக்கு அவர்கள் உயர்த்தி வைத்திருந்தார்கள். இப்ப கல்வியில வந்து அவங்க முதலீடு செய்யறாங்க தொடர்ச்சியா பார்ப்பனர்கள். இப்ப கல்வியில அவர்கள் முதலீடு செய்து கல்வியில படிச்சு வர்ற போது அவர்கள் அரசியல் அதிகாரத்துக்குள்ள உள்ள போறாங்க. கல்வியை வைத்துத்தான் அரசியல் அதிகாரத்துக்கு போறாங்க. அரசியல் அதிகாரத்தில் அவர்கள் நிலை பெற்றுக் கொள்கிறார்கள். அரசியல் அதிகாரத்தை வச்சு திரும்ப கல்வியை கண்ட்ரோல் பண்றாங்க. இப்ப கல்வியில அவங்க முதலீடு பண்றாங்க. கல்வியின் மூலமா அரசியல் அதிகாரத்தில் முதலீடு செய்கிறார்கள். இதை ரெண்டை வைத்துக் கொண்டு தொடர்ச்சியாக வந்து அவர்கள் சமூகத்திலே மேல்நிலையில் இருக்கிறார்கள். மற்றவர்களை தாழ்த்தியே வச்சிருக்கிறாங்க. இது மன்னராட்சி காலம், அதுக்கப்புறம் வெள்ளையராட்சி காலம், காங்கிரஸ் ஆட்சி காலம், இன்னைக்கு பிஜேபி ஆட்சி காலம், எல்லாத்துலயும் இதை வந்து அவங்க பண்றாங்க. இப்ப பிஜேபி வந்த பிறகு கூட இந்த புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர்றதுக்கான காரணம் கூட அதான். இப்போ எப்போதும் ஒரு விஷயம் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறணும், கல்வி என்பதில் பார்ப்பனர்கள் வந்து தங்கள் உடமையாக அது இருக்கணும் என்ற வகையிலே தொடர்ச்சியாக அவர்கள் செல்வாக்கு செலுத்தி இருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் மற்ற எல்லா அரசியல் அதிகாரத்திலிருந்து எல்லாத்தையும் வந்து அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு கூட இன்னைக்கு இவ்வளவு சமூகம் வளர்ந்துருச்சு என்றெல்லாம் பேசுறாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இந்த நூலில் ஆதாரத்தோட சொல்றாங்க, பாராளுமன்றத்தில் கிட்டத்தட்ட 320 330 பேர் மேல் சாதியை சேர்ந்தவர்கள். உச்ச நீதிமன்றத்தில் முழுக்க முழுக்க மேல் சாதியை சேர்ந்தவர்கள் தான். உயர் நீதிமன்றத்தில் அதே நிலை தான். கீழமை நீதிமன்றங்களில் ஒரு 30-40% இருக்கிறாங்க. இனி இராணுவத்தில் மேல்நிலையில தான், வங்கியில் மேல்நிலையில தான், அப்புறம் வந்து பேங்க் செக்டார் எடுத்துக்கிட்டா அவங்க தான் இருக்கிறாங்க. இப்போ புதுசாக வந்திருக்கிற ஐடி செக்டார் கூட 92% அவங்க தான் இருக்கிறாங்க. ஊடகங்கள் முழுக்க அவங்க தான் இருக்கிறாங்க. இப்போ இந்தியாவோட மொத்த சமூக பொருளாதார அரசியல் கட்டமைப்பிலே தொடர்ச்சியாக ஒரு 80% ஆதிக்கத்தை வந்து 10% இருக்கக்கூடிய மேல் சாதியை சேர்ந்தவர்கள் மட்டுமே வைத்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்க தான் இப்போ வந்து பிரச்சனை. ஆனால் அவங்க வந்து இப்போ எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அந்த 10% Reservation அப்படின்ற பிரச்சனைக்கு வந்தோம்னா நூலில் வந்து அது விரிவாக வந்து செய்திகள், ஏராளமான செய்திகள் இருக்கு. 10% இடஒதுக்கீடு வர்ற போது இப்போ சிபிஎம் கட்சி உட்பட பாராளுமன்றத்தில் அதே போல் மாநிலங்களவையிலும் ரெண்டே கட்சி தான் அதை தீவிரமாக எதிர்த்தாங்க, திமுகவும் ஆர்ஜேடியும். ஏடிஎம்கே எதிர்த்து பேசினாங்க. ஏடிஎம்கே உரை கூட நல்லா தான் இருக்குது, அதை படித்து பார்த்தா தம்பித்துரை நல்லா பேசியிருக்கிறாரு, நவநீத கிருஷ்ணன் நல்லா பேசியிருக்கிறாரு. அது அந்த பழைய காளி பெருங்காய டப்பா மாதிரி பெரியார் விஷயங்கள் கொஞ்ச நாள் ஒட்டிக்கிட்டு இருக்கும்ல, அண்ணா விஷயம் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கும்ல, அந்த அடிப்படையில் அவங்க பேசுகிறாங்க. ஆனால் வெளியில் போயிட்டாங்க, அவங்க எதிர்க்காம ஓட்டு போடாமல் வெளியில் போயிட்டாங்க பிஜேபிக்கு ஆதரவாக. ஆனாலும் திமுக எம்பி திருமதி கனிமொழி அவர்களின் உரை, அதே போல் தொல் திருமாவளவன் உரை, இவங்க ஆர்ஜேடி எம்பி உரை, அதிமுக காரர்கள் உரை, இதுதான் வந்து இந்த பிரச்சனை தொடர்பாக பாராளுமன்றத்திலே ஒரு வெளிச்சத்தை வந்து உருவாக்கி இருக்குது. 10% இடஒதுக்கீடு பொதுவாக கட்சிகள் சிபிஎம் அதை வந்து ஆதரிச்சாங்க. இப்போ என்ன நினைக்கிறாங்க, ஏழைகளுக்கு கொடுத்தா என்ன பிரச்சனை அப்படின்ற கேள்வி வந்து, ஏழைகளுக்கு கொடுத்தா கொடுத்துட்டு போட்டோமே, 50% இது பாதிக்கலை, ஏற்கனவே உள்ள 50% இது பாதிக்கலை, அப்போ என்ன பிரச்சனை என்ற வகையிலே பலரும் பேசுகிறாங்க. வடநாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் நீங்கள் இந்த பிரச்சனை என்பது இந்தியாவின் அடிப்படையை தகர்க்கக்கூடியது, அடிப்படை ஜனநாயகத்தை தகர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை, சமத்துவத்தை தகர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆனால் இந்த பிரச்சனையில இந்தியாவில் உள்ள பெரும்பாலான கட்சிகள் இதை ஆதரிச்சாங்க.
bjp கொண்டு வந்துச்சு, காங்கிரஸ் ஆதரிச்சு, எல்லா எதிர்கட்சியிலும் அரசியல் கூட அவங்க வந்து எதுக்கல. சீக்கிரம் ஏன் பண்றீங்க, விவாதம் நடத்தாம ஏன் பண்றீங்கன்னு சொன்னாங்களே தவிர மற்றபடி யாருமே இதை வந்து எதிர்க்க கிடையாது. அப்ப என்ன புரிதல் இந்த பிரச்சனையை பத்தி இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இந்த நூலோட முக்கியத்துவம் அங்கதான் இருக்கு. இந்த நூல் இந்தியிலும் பல்வேறு மொழிகளிலும் போனா தான், இன்டலெக்சுவல்கிட்ட போனா தான், மாணவர்கிட்ட, பேராசிரியர்கள், வழக்கறிஞர்கள், நீதிபதிலாம் போனா தான் உண்மையிலே இந்த பிரச்சனையை வந்து சரியா அவங்க வந்து புரிஞ்சுக்கிற முடியும். தமிழ்நாடு என்பதால் இப்படி ஒரு ஆழமான சிந்தனை தோழருக்கு வந்திருக்குது அப்படின்றது ஒரு பெரியார் மரபின் தொடர்ச்சி இது. இப்ப இதுல என்ன பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி கேட்கறதுக்கு இந்த நூலில் அதுக்கு சரியான விடை இருக்குது. இந்த 103வது சட்ட திருத்தம் 10% EWS இடஒதுக்கீடு அப்படின்றது வந்து ஒட்டுமொத்தமாக இடஒதுக்கீடை அழிக்கும் சூழ்ச்சி. ஏற்கனவே உள்ள இடஒதுக்கீடை முழுமையாக அழிச்சு சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடை பொருளாதார அடிப்படையாக மாற்றுவதற்கான சூழ்ச்சி அப்படின்றத இந்த நூல் ஆதாரங்களோடு நிறுவுது. இனி கொஞ்ச நாள்ல என்ன ஆகும்னா, மக்கள் தொகை கணக்கெடுப்பு, உயர் ஜாதியை சேர்ந்தவங்க 10% இல்லை 13% இருக்கிறாங்க, எண்ணிக்கையை வந்து நீங்க கூட்டணும், இதை 15% ஆக்கணும் அப்படின்ற கோரிக்கை இன்னும் கொஞ்ச நாள்ல வரும். அடுத்து சீலிங் வந்து 8 லட்ச ரூபா வச்சிருக்கீங்க, ஓபிசி பிரிவில் உள்ளவங்க 1 லட்ச ரூபா, அது 10 லட்சம் 15 லட்சம்லாம் சம்பாதிக்கிறாங்க, அவங்களோட நாங்கள் எப்படி போட்டி போட முடியும், ரெண்டு பேரும் சமத்தில் கிடையாது, அதனால வந்து இந்த சீலிங்கை வந்து இன்னும் கூட்டுங்க அப்படின்ற கோரிக்கை வரும். தொடர்ச்சியான வழக்குகள், பிரச்சனைகள் இப்படி உருவாகி இடஒதுக்கீன்றதுனால ஒரு குழப்பமா நீதிமன்றத்தில் போய் இந்த அர்ச்சகர் பிரச்சனை எப்படி நிற்குது? 1970லேருந்து இப்போ வரை அது நீதிமன்றத்தில் சுற்றிக்கிட்டே இருக்கு. இன்னும் மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒரு அர்ச்சகர் ஆக்க முடியலை. அது காரணம் கோர்ட்டு தான். இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கு தொடர்ந்து நீடிச்சிருக்க காரணம் கோர்ட்டு தான். அதற்குரிய ஆதாரங்களோடு இந்த நூல் வந்து அதை வந்து சொல்லுது. இப்போ கான்செப்ட், இடஒதுக்கீடுன்ற கான்செப்ட் என்ன அடிப்படையில்? இடஒதுக்கீடு என்பது ஒரு வறுமை ஒழிப்பு திட்டமா? கிடையவே கிடையாது. இடஒதுக்கீடுன்றது சாதி ரீதியாக இங்கு உரிமை 2000 வருஷமா மறுக்கப்பட்டது, ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பிரச்சனை, ஒரு நாடு, ஒரு அரசு கட்டமைப்பு, ஒரு நீதித்துறை கட்டமைப்பு அப்படின்னா அந்த நாட்டில் உள்ள எல்லாருக்கும் அதுல வந்து பங்களிப்பு இருக்கணும். அது இருக்கிறதுக்கு பேர் தான் ஜனநாயகம், சமத்துவம். அதுதான் அரசியல் சட்டம் வலியுறுத்துது. இப்போ இந்த நாட்டில் எல்லாருக்கும் அரசு கட்டமைப்புல பிரதிநிதித்துவம் இருக்குதா? பாராளுமன்றத்தில் எல்லாருக்கும் இருக்குதா? நீதித்துறையில் எல்லாருக்கும் இருக்குதா? சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் எல்லாருக்கும் இருக்குதா? ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாரும் இருக்கிறாங்களா? கேபினெட்ல எல்லாரும் இருக்கிறாங்களா? நீதித்துறையில் எல்லாரும் இருக்காங்களா? இல்லை. அப்ப இந்த நாட்டில் யார் இதுவரை உச்ச நீதிமன்றம் எல்லா தீர்ப்புலையும் வரிசையா என்ன சொல்லிட்டு வந்தாங்கன்னா, இடஒதுக்கீடு தொடர்பாக வர்ற போது இப்போ பாமக வழக்கு கூட எடுத்துக்கோங்க, வன்னியருக்கு 10% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க ஏடிஎம்கே பீரியட்ல. அந்த வழக்கு, அந்த இடஒதுக்கீடை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணுச்சு, உச்ச நீதிமன்றம் ரத்து பண்ணுச்சு. என்ன அடிப்படையில் ரத்து பண்ணாங்க? நீங்க எந்த அடிப்படையில் 10% கொடுக்குறீங்க? அவர்கள் சமூக ரீதியாக கல்வி ரீதியாக பின்தங்கி இருக்கிறார்கள் என்பதற்கு என்ன டாக்குமெண்ட் இருக்கு, என்ன ஆதாரம் இருக்கு, என்ன ஸ்டடி இருக்கு, என்ன டேட்டா இருக்கு? இது சுப்ரீம் கோர்ட்டு கேட்டுச்சு, ஹைகோர்ட்டு கேட்டுச்சு. மக்கள் தொகைன்னு சொல்றீங்க, பழைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கு, இப்ப மக்கள் தொகை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? எப்படி கொடுக்குறீங்க என்று கேட்டால் ரத்து பண்ணாங்க. மராத்தா இடஒதுக்கீடு மகாராஷ்டிராவில் ரத்து பண்ணாங்க. இது போல எங்கெங்க கொடுத்தா அத்தனையும் ரத்தாயிருக்கு. இப்ப 10% இடஒதுக்கீடு உயர் சாதியினருக்கு வருகிற போது அதுல இந்த கேள்வி கேட்டாங்களா? கேட்கவே இல்லை. என்ன டேட்டா இருக்கு உங்களுக்கு? ஏற்கனவே அரசு துறையில ரெப்ரசன்டேஷன் இருக்கா இல்லையா? இந்த கேள்வி ஒரு இடத்துல கூட கேட்கப்படல. ஆனா அந்த நூல்ல வந்து அரசு துறையிலிருந்து கல்வியிலிருந்து உயர்கல்வியிலிருந்து 10% இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் வாதத்தை வச்சுக்கிட்டா கூட எல்லாத்துலேயும் அவங்க 15, 20, 30, 40, 50, 60ன்னு இருக்கிறாங்க. ஏற்கனவே ஓவரா ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. கூடுதல் பிரதிநிதித்துவம் உள்ளவர்களுக்கு மறுபடியும் எது கொடுக்கணுன்ற கேள்விதான் முக்கியமான கேள்வி. இப்ப இந்த இடஒதுக்கீடோட கான்செப்டை நீங்க ஏற்கனவே சமூக ரீதியாக கல்வி ரீதியாக ஒடுக்கப்பட்டிருந்தீங்களா? இது அரசியல் நிர்ணய சபையில் விவாதிக்கப்பட்டது. 1951 தமிழ்நாடு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி செண்பகந்தூர் வழக்குக்கு பிறகு பெரியார் போராட்டம் நடத்தி அப்போ பாராளுமன்றத்தில் 1952 தான் புதிய பாராளுமன்றம் உருவாக்கப்படுது. அப்போ வரை வந்து அந்த அரசியல் நிர்ணய சபை தான் தொடருது. அந்த விவாதத்தில் அம்பேத்கர் இருக்காரு, நேரு இருக்காரு, தமிழ்நாட்டின் போராட்டம் தான் நேரு சொல்றாரு. அந்த விவாதத்தில் கூட வந்து பொருளாதார இடஒதுக்கீடை பிஜேபியை சேர்ந்தவர்கள் தான், RSS மூலவர்கள் தான், அவங்க வந்து ஜனசங்கத்தின் மூலவர்கள் தான் முன்வைக்கிறாங்க. அதை அன்னைக்கு வந்து 4-5 ஓட்டு வாங்கி தோத்து போகுது. இப்ப 2 முறை விவாதிக்கப்பட்ட ஒரு பிரச்சனையில வந்து உச்சநீதிமன்றம் இந்த கேள்வியை கேட்டிருக்கணுமா இல்லையா? பொருளாதார அடிப்படையில் நீங்க சொல்றீங்களே, என்ன டேட்டா இருக்கு? 8 லட்சம் சொல்றீங்களே, எப்படி சொல்றீங்க? 8 லட்சம் இருக்கு, எப்படி ஏழை? பாமக வழக்கில் கேட்டாங்கல்ல, வன்னியர்கள் எப்படி பின்தங்கி இருக்காங்களான்னு கேட்டாங்க. ஆனா இதுல பார்ப்பனர் உள்ளிட்ட மற்றவங்களாம் 5 ஏக்கர் நிலம் வச்சிருக்கலாம், 8 லட்ச ரூபா பணம் வச்சிருக்கலாம், ஒரு நாளைக்கு 2222 ரூபான்னா இது எப்படி வந்து உச்சநீதிமன்றம் கேட்கல? அது ஏன் கேட்கல? அதுக்கு வந்து நூலில் வந்து விளக்கம் இருக்குது. ஏன் கேட்கலன்னா உச்சநீதிமன்ற கட்டமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பல்வேறு உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அதை விளக்குறாங்க. யோகேந்திர யாதவ் பேசுறாரு, பலரும் சொல்றாங்க. ஃபைசல் முஸ்தபா வந்து ரொம்ப தெளிவா சொல்றாரு, ஆரம்பத்திலிருந்தே இந்திய நீதிமன்றங்கள், குறிப்பாக உச்ச உயர் நீதிமன்றங்கள் இடஒதுக்கீடு பிரச்சனையை வந்து ஒரு லேசான ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட தான் அதை வந்து பார்த்துக்கிட்டே வந்திருக்கிறாங்க. எப்பயுமே 50% சீலிங்னு எங்க அரசியல் சட்டத்தில் இருக்கு? பாராளுமன்றம் ஒரு சட்டம் கொண்டு வருது, சுப்ரீம் கோர்ட் 50% மேல கொடுக்கூடாதுன்னு எப்படி சொல்லுவேன்? இப்ப தாழ்த்தப்பட்டவருக்கு பதவி உயர்வுல வந்து இடஒதுக்கீடு கொடுக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் எதுக்கு சொல்லுவேன்? நீ எதுக்கு விதியில வரையறுக்கிற? உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அப்போ உச்ச நீதிமன்றம் என்பது இன்னைக்கு வரை 15, 14, 49 உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகள் இருந்தா அதை 14 பேர் பிராமின்ஸ். இன்னைக்கு வரை ஒரே ஒரு ஓபிசி தான் அங்க வந்து இப்ப இருக்காரு, அது தமிழ்நாட்டை சேர்ந்தவர் எம் சுந்தரேஷ். பல இதுவரை சுதந்திரம் அடைஞ்சு இவ்வளவு வருஷம் ஆச்சு, ஒரே ஒரு பழங்குடி சமூகத்தை சேர்ந்த கூட சுப்ரீம் கோர்ட்ல இல்லை. 1989 தான் ஒரு பெண் வராங்க. இப்படி முழுக்க முழுக்க மேல் சாதியை சேர்ந்தவர்களோட கட்டுப்பாட்டில் உச்சநீதிமன்றம் இருக்கிற போது உச்சநீதிமன்றம் எப்படி வந்து தீர்வு கொடுக்கும்? அதை வந்து மிக வலுவாக நீதித்துறை குறித்து பல்வேறு கட்டுரை இருக்குது. நாம் பேச வேண்டிய புள்ளி, எதிர்க்க வேண்டிய புள்ளி, அதை தான் நான் பார்க்குறேன். இன்னைக்கு நீதித்துறை தான் எல்லா விஷயத்தையும் தீர்மானிக்கிறது. ஆளும் அரசு நேரடியாக செய்ய முடியாத நீதித்துறை மூலமா செய்கிறது அப்படின்ற வேலையை தொடர்ச்சியாக அவங்க செய்யறாங்க. எல்லா கட்சிகளும் இன்னைக்கு நீதித்துறை நீங்க பேசலைன்னா நாளைக்கு எது நடந்தாலும், இன்னைக்கு எலெக்ஷன் அஜெண்டா அவங்களுக்கு ரெண்டு, காஷ்மீர் பிரச்சனை, ராமர் கோயில் பிரச்சனை, ரெண்டையும் நீதித்துறை முடிச்சு கொடுத்தா இல்லையா? எலெக்ஷனுக்கு முன்னாடி முடிச்சு கொடுத்து அவங்கள கும்பாபிஷேகம் பண்ண வச்சு எலெக்ஷனுக்கு பயன்படுத்திட்டாங்களா இல்லையா? வேற கட்சிக்கு அப்படி பண்ணுவாங்களா? தீர்க்க விட வேண்டிய எவ்வளவு பிரச்சனை இருக்கு. சபரிமலை பிரச்சனை இருக்குல்ல, சுப்ரீம் கோர்ட்டு போட்ட ஆர்டரை இதுவரை இம்ப்ளிமெண்ட் பண்ணல. கேட்டிருக்கா சுப்ரீம் கோர்ட்டு? வழக்கு நடந்திருக்கா? ஏன் நடக்கல? இந்த வழக்கு மட்டும் எப்படி முடிஞ்சுச்சு? எல்லாமே செட்டப் தான். ரெண்டு நீதிபதி சொல்றாங்க, இந்த கருத்தோட முடிச்சிடுறேன். ரெண்டு நீதிபதி பெலா திரிவேதி, பர்திவாலா, ரெண்டு நீதிபதி தீர்ப்புல சொல்றாங்க 103வது சட்ட திருத்தம் செல்லுமா செல்லாத, அதோட முடிச்சுக்கிறணும். எவ்வளவு காலத்துக்கு இடஒதுக்கீடு இருக்கும்? இது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்படின்னு சொல்லி பொலிட்டிக்கல் ரிசர்வேஷனை இங்க அரசு கட்டமைப்புல உள்ள ரிசர்வேஷனோட இணைச்சு பேசி இது எவ்வளவு காலத்துக்கு நீங்க வைப்பீங்க, சமத்துவத்துக்கு எதிரானது, இதை சீக்கிரம் காலி பண்ணுங்கன்னு சொல்லி டைரக்ஷன் மாதிரி கொடுக்குறாங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ். இவங்ககிட்ட என்ன நேர்மையை எதிர்பார்க்க முடியும்? 5 பேரும் மேல் சாதியை சேர்ந்தவர்கள், எப்படி அங்க வந்து நம்மளுக்கு நீதி கிடைக்கும்? இதான் அடிப்படையான பிரச்சனை. இன்னும் இந்த நூலில் உள்ள விஷயங்களை பேசணும்னா ஒரு நாள் முழுக்க பேசலாம், பேசிக்கிட்டே போகலாம். அவ்வளவு ஆளுமைகள், அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு ஆழமான விவாதங்கள். பார்ப்பனியம், இடஒதுக்கீடு 10%, உச்ச நீதிமன்றம் தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீடு எப்படி இருக்கு, கட்சிகள் எப்படி தப்பா வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லா விஷயத்தையும் வந்து சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு இந்திய அரசியல் சூழ்நிலையில் எல்லோரும் படித்து தெளிவிட வேண்டிய ஒரு முக்கியமான நூலாக நான் இதை வந்து பார்க்குறேன். இதுக்கு சாதாரண உழைப்பு செலுத்தினா முடியாது. அதை தாண்டி சமூகத்தின் மீது தீராத பற்று, காதல் அது இருந்தால் தான் வந்து செய்ய முடியும். தோழர் Vijayabaskar அவர்கள் அவருடைய முன்னுரையிலே முக்கியமான ஒன்று சொல்லியிருக்காரு. இவ்வளவு வந்த பிறகும் இந்த சமூகம் அமைதியா இருக்கு, இந்த அமைதி குலைக்கப்பட வேண்டும் அப்படின்றத அவர் வந்து சொல்றாங்க. அந்த அமைதி குலைக்கப்பட வேண்டும் என்ற அந்த ஆவேசம் தான், அந்த தோழரின் கொள்கை உறுதிதான் இந்த உழைப்பை வந்து சாத்தியமாக்கியிருக்குது. நான் கூட அந்த போட்டோ கூட நீங்க அதில் போடலையே, ஆளை பார்த்தா தெரியணுமா இல்லையா? எல்லாரும் சின்ன சின்ன ஒரு 15-20 பக்கத்துக்கு எழுதிட்டு ஒரு போட்டோ போட்டு அதுக்கு என்ன விளம்பரம் நாட்டில் நடக்குது. தோழர்கிட்ட கேட்டால் அதை எதுக்கு தோழர்ன்றார். அப்படி கிடையாது, நாம் நம்மளே வந்து சொல்லிக்கிறணும். தோழர் விஜயபாஸ்கரை நாம தான் அதில் வந்து பல இடங்களுக்கு வந்து கொண்டு போகணும். கொண்டு போனால் தான் இந்த கருத்து, அந்த கருத்தின் மூலமாக தான் அவர் நம்ம கொண்டு போகிறோம். இது போன்ற நபர்கள் வந்து சமூகத்திலே அடையாளம் காட்டப்பட வேண்டும். ஐயா வரதராஜன் அவர்கள் அந்த பணியை மிக சரியாக தெளிவாக செய்திருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் இந்த நூல் அறிமுக கூட்டம் என்பது நடத்தப்பட வேண்டும். இந்த நூல் எல்லாத்துக்கும் போகணும். மற்ற மொழியில் குறிப்பா இந்தியில வந்து இதை வந்து மொழிபெயர்த்து வந்து கொண்டு போகணும். அந்த கடமையை நாம் செய்வோம். தோழருக்கு நாம் பாராட்டு. நாம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகம், ஒடுக்கப்பட்ட மக்களும் அவர் கடமைப்பட்டிருக்கிறார்கள். நன்றி.